Hi, welcome back to Anbu Mona channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எப்படி youtube channel வந்து ஸ்டார்ட் பண்ணேன், என்னோட youtube salary எவ்வளோ, ஸோ நான் என்னென்ன ப்ராடக்ட் வந்து ரிங் லைட் யூஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து ட்ரைபேட் யூஸ் பண்ணுறேன், ஃபோன் வந்து என்ன மொபைல் யூஸ் பண்ணுறேன், அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப்பை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறேன். என்னோட நேம் வந்து மோகனப்பிரியா, சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து சென்னையில் தான் இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்துடலாம். இப்போ நான் வந்து என்ன ஓப்பன் பண்ண போகிறேன்னா வந்து சில்வர் பட்டன் தான். இந்த சில்வர் பட்டன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் வந்து நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து உங்களுக்காண்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுக்குன்னா முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோன்னா வந்து யூடியூப்லேருந்து ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சில்வர் பட்டன் தான் இருக்குது, எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்மளோட சேனல் நேம் வந்து போட்டு 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், அன்பு மோனா அஃபிஷியல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பெருசாக இருந்துச்சு முன்னாடினா, இப்போ வந்து ரொம்ப குட்டியோண்டு ஆயிடுச்சு போல். இதுதான் வந்து சில்வர் பட்டன். எல்லாருமே வந்து நாங்கள் வாங்கினதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க நான் எப்படி youtube channel வந்து ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருந்தேன். அது என்ன சேனல்னா அன்பு மோனா சேனல்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அதில் வந்து வெறும் 16 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கும். 5 வீடியோ போட்டிருப்பேன். அது என்ன வீடியோனா, நாங்கள் மேரேஜ் ஆனப்போ வந்து வெளியில் போன வீடியோ, அது நாங்கள் 2 பேரும் சேர்ந்து போட்டிருப்பேன். அந்த வியூஸ்னால் அவ்வளோவா போகலை. அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறத ஃபுல்லாமே என்னோடய ஃபேமிலி மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சேனல் நேம் வந்து அன்பு மோனா சேனல்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாரும் வந்து இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த அன்பு மோனா அஃபிஷியல்னு சொல்லிட்டு சேனல் ஓப்பன் பண்ணேன். அது நான் யாரை பார்த்து ஓப்பன் பண்ணேன்னா, என் ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் மீனான்னு. அந்த பொண்ணு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா. அவள் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாளா வந்து குக்கிங் ரிலேட்டடாக தான் போட்டுருந்தா. அப்போ வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி நம்மளும் வந்து youtube channel வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா யதார்த்தமாக வந்து சரி வீடியோனா பார்த்து வச்சுருந்தேன், இப்படியெல்லாம் youtube வந்து போகலாம். நான் எப்படி youtube channel start பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையுமே வந்து நான் கேட்கவே இல்லை. நானாக தான் வந்து யூடியூப்பில் வந்து எப்படின்னா நம்ம வந்து கண்டென்ட் சூஸ் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி அப்லோட் பண்ணுறது எல்லாமே நான் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். யூடியூப்பில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கண்டென்ட் சூஸ் பண்ணுறோம்னா அந்த கண்டென்ட் ரிலேட்டடாக தான் நம்ம வீடியோ வந்து போடணும். நம்ம வேறு கண்டென்ட்டை மாற்றவே கூடாது. நான் அது மாதிரியாக தான் நானும் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு வந்து என்ன கண்டென்ட் வந்து ஈஸியாக இருந்துச்சுன்னா எனக்கு குக்கிங் ரிலேட்டடாக தான் தெரியும். அதனால தான் நான் குக்கிங் ரிலேட்டடாகவே வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நானுமே நான் இப்போ வந்து 300 வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து ரீச் ஆனதே வந்து ஒரு 200 வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் நான் ரீச் ஆனேன்.
நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் வந்து புதுசாக வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு வியூஸே போக மாட்டுது, நான் சேனலை வந்து கண்டினியூ பண்ணலாமா இல்லை கண்டினியூ பண்ண வேணாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நானுமே ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது 100 வியூஸ் தான் போச்சு. எனக்குமே கொஞ்சம் இதாக தான் இருந்தது. நானுமே அப்போ நினைக்க தான் செஞ்சேன், சரி வீடியோ இதோட நம்ம கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் நான் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 50 வீடியோ போடையில தான் ஒரு 500 1000 இந்த மாதிரியே வந்துச்சு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா வீடியோ கண்டினியூவாக போட்டேன். அதே மாதிரிக்கா நீங்களுமே வந்து வீடியோ கண்டினியூவாக போடுங்க, நீங்கள் ஸ்டாப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து டைமிங் நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஆஃப்டர்நூன் 1:30க்கு வந்து போடுறேன். அதே லாங் வீடியோ வந்து ஈவினிங் 7 o'clock போடுறேன். நான் வந்து டைமிங் இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி டைமிங் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் அந்த மாதிரி வந்து வீடியோ போடுங்க. ஃபஸ்ட்டு டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து அன்புமோனா சேனலில் இப்போ 1:30க்கு வந்து ஷார்ட்ஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். நான் 300 வீடியோவுமே அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரிக்கா நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களும் முன்னேறி வருவீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்குறது வந்து நீங்கள் என்ன ரிங் லைட் வந்து யூஸ் பண்ணுறீங்க, என்ன ட்ரைபேட் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ரெண்டுமே யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நேம் வந்து டிஜிடெக் தான். ஸோ இந்த ட்ரைபேடு தான். நான் ரிங் லைட்டும் ட்ரைபேடும் வந்து வியூ ப்ராடக்டில் வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து ஃபோனு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்போ ஃபோன் தான் யூஸ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதை யூஸ் பண்ணிட்டுலே கேமரா போயிடுச்சு, ரெட் கலரில் தெரிஞ்சிச்சு வீடியோ எல்லாமே. அதுக்கப்புறம் ஃபோனை வந்து மாற்றிட்டேன். நான் ஐஃபோன் தான் வாங்கினேன். நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் யூடியூப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போட்டுறாதீங்க. நான் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் ட்ரைபேடை வச்சு தான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் தான் ரிங் லைட் வாங்கினேன். அதுக்கடுத்து ஒரு 80,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் தான் நான் ஃபோனே ஐஃபோன் வாங்கினேன். அதே மாதிரிக்கா படிப்படியாக வந்து நம்மளுக்கு வந்து முன்னேறது தெரியும். அப்போ வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூடியூப்பில் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து போடலாம். நெக்ஸ்ட் வந்து கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஆப் வந்து எடிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் நிறைய ஆப் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு எதுவுமே வந்து பெஸ்ட்டாக தெரில. VN app வந்து எனக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அதை எடிட் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் VN ஆப்பில் வந்து எடிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கமெண்ட் என்னன்னா, உங்களுக்கு யூடியூப்ல வந்து எவ்வளோ சேலரி வருதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்தோடனே வந்து சேலரி தான் கொடுக்க மாட்டாங்க. யூடியூப்லேயே அதுக்கும் ஒரு தனியாக ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து இருக்குது. அது வந்து என்னன்னா, இப்போ வந்து ஷார்ட்ஸுக்கு வந்து 10 மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கணும். அது வந்து 90 நாளைக்குள்ள போயிருக்கணும். அதே வந்து வீடியோக்கு வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருக்கணும். அது வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு சேனல் வந்து மானிஸ்டேஷன் ஆகும். எனக்கு வந்து இதில் வந்து ஷார்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருந்தது.
வாங்க என்னோட யூடியூப் சேலரியை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து YT ஸ்டுடியோன்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து ஏர்ன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து டச் பண்ணால் வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து டாலர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காட்டிடும். எனக்கு வந்து 3 மந்த் வந்து அமௌண்ட் வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நவம்பர், டிசம்பர், ஜான்வரி. நவம்பர் மந்த்துக்கு வந்து $174 வந்திருக்கு. அதே டிசம்பர் மந்த்துக்கு 142 வந்திருக்கு டாலர். ஸோ இப்போ வந்து ஜான்வரி மந்த்துக்கு வந்து $148 வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா, அமெரிக்காவில் $1 வந்து 87.59 பைசா நம்ம ஊர் காசுக்கு. எனக்கு வந்து எவ்வளோனா $148க்கு வந்து ஸோ ஒரு 12,963 ரூபாய் வந்து வந்திருக்கு. இதை வந்து டேக்ஸ்னால் பிடிச்சிட்டு ஒரு மினிமம் வந்து நம்ம 11,000 சம்திங் வந்து சென்ட் பண்ணுவாங்க.